அருள்மிகு நைனாமலை வரதராஜ பெருமாள். நினைத்தவர்க்கு நினைத்த மாத்திரத்தில் அருள்பாலிக்கும் Thirupati திருவேங்கடமுடையானின் தரிசனத்திற்கு இணையான பலனையும் பாக்கியத்தையும் அருளும் திருத்தலம்தான் இந்த நைனாமலை வரதராஜ பெருமாள். இந்த கோவில் சேலத்திலிருந்து நாமக்கல் போகிற வழியில் புதன் சந்தை என்ற ஊர்லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சுமார் 3500க்கும் அதிகமான படிக்கட்டுகள் இந்த மலையில் இருக்குது. மலை அடிவாரத்தில் பெருமாளின் சின்ன திருவடியான ஆஞ்சநேயர் நமக்கு அருள்பாலிக்கிறார். மலை ஏறும்போது பக்தர்கள் தங்கி இளைப்பாற ஒரு கல் மண்டப கோவில் வரும். இந்த கல் மண்டபம் வந்துட்டா மலையில் கால் பகுதி தூரம் ஏறிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இதை கடந்து மலை ஏறினா ஒரு சுனை வரும். அதாவது ஊற்று தண்ணி தேங்கி நிற்கிற சின்ன குட்டை. இந்த இடம் வந்துட்டா மலையில் பாதி தூரம் ஏறிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இந்த கோவில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. கோவிலோட சில பகுதிகள் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த நாயக்கர்களால் கட்டப்பட்டிருக்கு. நயன மகரிஷி இந்த மலை மேலே தவம் செஞ்சு பெருமாளின் அருள் பெற்றதால் இந்த மலைக்கு நைனாமலைன்னு பேர் வந்திருக்கு. நயன மகரிஷி இந்த மலை உச்சியிலேயே இறைவனோட இரண்டர கலந்தாருன்னு சொல்லப்படுது. பெருமாள் சன்னதிக்கு நேர் எதிரே கொடிக்கம்பத்துக்கு பக்கத்தில் பெரிய திருவடியான கருடாழ்வாரை இங்கே நம்ம தரிசிக்கலாம். கருவறையில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவி சமேதரா மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். குவளையவல்லி தாயார் பக்கத்திலேயே தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலோட தல விருட்சம் நெல்லி மரம். சூரிய பகவான் இந்த தல இறைவனை வேண்டி வரம் பெற்றதா சொல்லப்படுது. அதற்கு ஏற்ப தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை சூரிய ஒளி இந்த மூலவர் மேலே படும்படியாக கோவில் அமைஞ்சிருக்கு. இந்திரதேவன் இடி உருவத்தில் இங்கே வந்து இறைவனை வழிபடுவதா ஐதீகம். சன்னதிக்கு வெளியே இருக்கிற மண்டபத்தில் நயன மகரிஷி தவம் செய்கிற சிற்பத்தையும் படுக்கை ஜடாமுடி சித்தர், பிராண தீபிகை சித்தர் மற்றும் குருலிங்க சித்தர் போன்ற சித்த புருஷர்களின் சிற்பத்தையும் நம்ம தரிசிக்கலாம். 3500 படிகள் ஏறி வந்து பெருமாளை கண்குளிர தரிசிச்சா அடுத்த நொடியே களைப்பு நீங்கி புத்துணர்ச்சி வரும் அதிசயத்தை நம்ம உணரலாம். மலை அடிவாரத்தில் மலைக்காவலன் சாமிக்கு தனி சன்னதி இருக்குது. சர்வ பாவமும் நீக்கி நற்கதியும் நல்வாழ்வும் அருளும் திருத்தலம் Thirupati. அதற்கு இணையான கோவில்தான் அருள்மிகு நைனாமலை வரதராஜ பெருமாள். நைனாமலை வரதராஜ பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தா. அருள்மிகு.